குற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரைபடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ கொற்றவள் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றரோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
வரையிலான பாசுரங்களில் பறை பறை என்று ஒன்றை கேட்டு கண்ணனை நோக்கி நோன்பு நோற்பதாக கூறிய ஆயர் சிறுமியர் இந்த பாசுரத்தில் அதனை தவிர்த்து வேறொன்றை கேட்கின்றனர். அது கண்ணனிடம் செய்யும் திருவடி கைங்கரியத்தையாம். உலக மக்களின் பொருட்டு நோன்பு என்பதையும் அதன் மூலம் பெறும் பறையையும் ஒரு சாக்காக வைத்து உண்மையில் அவர்கள் வேண்டியது கண்ணனையே. அதனால் அவனுக்கு நித்திய திருவடி கைங்கரியம் செய்யும் பேற்றையும் நொடிப்பொழுதும் நீங்காதிருக்கும் பேரருளையும் பிறவா வரம் வேண்டியும் கண்ணனை பிரார்த்திக்கிறார்கள் இந்த பாசுரத்தில். கண்ணபிரானே, விடியற்கால நேரத்தில் இவ்விடத்துக்கு வந்து உன்னை தெண்டனிட்டு உனது அழகிய திருவடி தாமரைகளை மங்களாசாசனம் செய்வதற்கான பலனை, அதன் பொருளை நீ கேட்டு அருள வேண்டும். பசுக்களை மேய்த்து அவற்றின் மூலம் கிடைக்கும் பாலும் தயிரும் வெண்ணையும் விலை பொருளுமாக உண்ணுகின்ற இடையர் குலத்தில் பிறந்த நீ எங்கள் அந்தரங்க கைங்கரியத்தினை ஏற்று எங்களை ஏற்காமல் போகாதே. இன்று உன்னால் கொடுக்கப்படுகிற இந்த பறையினை பெறுவதற்காக நாங்கள் வரவில்லை. காலம் உள்ளளவும் ஏழேழ் பிறவிக்கும் உன்னுடைய எந்த அவதாரங்களிலும் உன்னோடு உறவு உடையவர்கள் ஆவோம். உனக்கு மட்டுமே நாங்கள் அடிமை செய்ய கடவோம். உன் மீதான பக்தியை மாற்ற மாட்டோம். எங்களின் மற்றைய இகலோக விருப்பங்களை தவிர்க்கும்படி எங்களுக்கு நீயே அருள வேண்டும் என்று ஆயர் சிறுமியர் பிரார்த்தித்தனர். உன் பொற்றாமரை அடியை போற்றுதற்கான நோக்கம் என்னவென்று கேட்டாய்.
பாற்கடல் நடுவே பரமபதத்தில் நாயகனாக விளங்கும் நீ உன் இருப்பிடத்தை தவிர்த்து இங்கே இடைய குலத்தில் வந்து பிறந்தாய். அதற்கு ஒரு பயன் வேண்டுமன்றோ? எங்களிடம் நீ கைங்கரியத்தை ஏற்காது இருப்பாயாகில் உன்னுடைய இப்பிறவியே பயனற்றதாகுமே என்கின்றனர். மோட்சத்தை விரும்பும் முமுட்சுவானவன் கண்ணனையே சரணடைந்து வேறு பல விஷயந்தரங்களில் இச்சை கொள்வதை தவிர்த்து கண்ணன் மீதான பக்தியிலேயே இருப்பதை மற்றை நம் காமங்கள் மாற்றேல் என்றார் ஆண்டாள்.
மீண்டும் பிறந்தேனோ அழகின் உருவே உன்னாலே நான் மீண்டும் உயிர்த்தேனோ மகிழ்வின் அளவை அறியேன், மகிழ்வின் அளவை அறியேன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.